அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதம் வாய்ந்த நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஜூலை மாதம் இருபதாம் தேதி, ஆடி மாதத்தின் நான்காம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடி கிருத்திகையானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இன்று இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்குமே இந்த கிருத்திகை வந்து நமக்கு இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் யாவுமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இந்த ஏகாதசி நாளை வந்து சொல்லலாம். இப்படி ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அது கூட இந்த கிருத்திகை, அது கூட இந்த தேய்பிறை ஏகாதசி எல்லாமே சேர்ந்து இந்த நாளை ரொம்ப ரொம்ப அதிசிறப்பு வாய்ந்ததாக மாற்றி இருக்கிறதுனால தான் தொடர்ந்து ரெண்டு நாட்களாக நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் பார்த்திங்கன்னா எல்லாமே செய்யறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். இன்னுமே வந்து டைம் இருக்குது. ஏன்னா பத்து முப்பத்தி ஆறு வரைக்கும் வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்வதற்கு முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. இல்லை எதுவுமே எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இந்த பரிகாரமானது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து இருக்கும். கடனோ கஷ்டமோ கவலைகளோ ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். மேலும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி காரணமாகவும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். தொழில் வந்து முடங்கி போயிடும். மேலும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். எதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கிறதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக இன்று வந்து கிருத்திகை வழிபாடு உங்களால் செய்ய முடியலை, மேலும் நான் சொன்ன பரிகாரங்கள் எதுவுமே வந்து உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போதும் நீங்கள் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுருந்தா என்ன கோரிக்கை வந்து வச்சுருப்பீங்களோ அதை நீங்கள் இப்போ நான் சொல்கிற முறையில் கேட்கும்போதே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை செய்கிறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நீங்கள் மேலே சொன்ன அந்த பரிகாரங்கள்லேயும் நாங்கள் ஒன்று ரெண்டு வந்து செஞ்சுருக்கோம், நாங்கள் இதையும் செய்யலாமா அப்படின்னுட்டு. அதெல்லாம் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்கிற மாதிரி வரும். பொதுவாகவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏற்கனவே இந்த பரிகாரம் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மற்ற நாட்களில் நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட இன்றைக்கி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆடி கிருத்திகை, ஏகாதசி எல்லாமே இருக்கிறதுனால இன்றைக்கி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ தூங்கிறதுக்கு முன்னாடி மனசை நல்லா நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எதுவும் பேப்பர் இல்லைன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்று இப்படி எடுத்துகிட்டு இதில் நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் வைக்கிற மாதிரி வரும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய கிராம்பு. இந்த கிராம்புக்கு வந்து பணத்தடைகளை நீக்கக்கூடிய சக்தியும் உண்டு, நம்மளுடைய கவலைகளையும் கடனையும் தீர்க்கக்கூடிய சக்தியும் உண்டு. எண்ணி ஆறே ஆறு கிராம்பு நீங்கள் எடுத்துக்கணும். முழுசானதாக எடுத்துக்கணுங்க. அதாவது மேலே அந்த மொட்டு இருக்குது பாருங்கள், அதோடு இருக்கிற மாதிரி ஆறு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கற்பூரம் வந்து தேவைப்படுது. பச்சை கற்பூரம் கிடையாது, சாதாரணமாக நம்ம சூடம் காட்டுறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கற்பூரம் வந்துட்டு நீங்கள் ஆறு எடுத்துக்கோங்க. நீங்கள் கட்டி கற்பூரமாக பெருசாக வச்சுருக்கீங்கும் போது ஒன்றே ஒன்றே போதும், சரிங்களா? அது இல்லைன்னா இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது, ஓவல் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆறு எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச அந்த டிஷ்யூ பேப்பர்லேயோ அல்லது எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்லேயோ இந்த ஆறு கிராம்பையும் ஆறு கற்பூரத்தையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்துட்டு மடிச்சுக்கோங்க. அதாவது கீழே விழுகாத மாதிரி இதை நீங்கள் பேக்கெட் மாதிரி மடிச்சுக்கோங்க. அடுத்தது இதை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணுமோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் நீங்கணும்னு சொல்லி நீங்கள் மனதுக்குள்ளேயே முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய தெய்வம், அதாவது நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கங்கும்போது உங்களுக்கு பிரியமான தெய்வத்தையும் நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கலாம். எனக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்குது, இது தீரணும், எனக்கு உடல் சோர்வாக இருக்குது, இது நீங்கணும், எனக்கு கவலைகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னுட்டு உங்களுடைய உடம்புக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு உங்களுக்கு தானே தெரியும். அது மாதிரி வீட்டில் நடக்கிற அந்த பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லியும் கூட நீங்கள் வேண்டிக்கலாம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீங்கணும்னு சொல்லி நீங்கள் இதை கையில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கணும். அடுத்தது இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்கணும். நீங்கள் தலகாணி வச்சுக்கும் பழக்கம் இல்லை அப்படிங்கும்போது பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வச்சுட்டு தூங்குங்க. மொத்தத்தில் இன்றைக்கி நைட்டு முழுக்க இது உங்களுடைய தலைக்கடியில் வந்து இருக்கணும். இன்று இரவே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக வந்து தூங்குவீங்க. ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் நீங்கள் இந்த கிராம்புக்கிட்டையும் கற்பூரத்துக்கிட்டையும் வந்துட்டு சொல்லியிருக்கீங்க, மனசு விட்டு பேசியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து உங்களை விட்டு நிச்சயம் நீங்கும்னு நீங்கள் நம்பி இந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கீங்க. அதனால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். இப்போ காலையில் நீங்கள் எழுந்த உடனேயும் முதல் வேலையாவோ இல்லை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போது குளிக்கிறதுக்கு முன்னாடி, அது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்கள் வீட்டுக்கு உள்ளேயும் வச்சு எரிக்கலாம் அல்லது வீட்டுக்கு வெளியிலையும் வச்சு எரிக்கலாம். எப்படி எரிக்கணும் அப்படின்னா, ஒரு தேங்காய் ஓடு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண்ணகல் வச்சுக்கோங்க.
இல்லைன்னா ஏதாவது பழைய தூபக்கால் இருக்குது சாம்பிராணி போடுறது அப்படின்னா அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பேப்பரை வச்சு நீங்கள் அப்படியே வந்து ஏற்றி வச்சிடணும். நான் சொல்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் இந்த பேப்பரை பிரித்து எரிக்கக்கூடாது. இந்த பேப்பர் நம்ம மடித்து வச்ச மாதிரியே தான் நம்ம வந்து தீப்பெட்டியால் வந்து ஏற்றி வைக்கணும். இப்படி ஏற்றி வைக்கும்போது உள்ளே இருக்கிற சூடம் வந்து எரிய ஆரம்பிக்கும். அது எரியும் போது இந்த கிராம்பும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? இது முழுசாக எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அங்கேயே நின்றுட்டு அதை பார்த்துட்டே இருங்க. அது எரிய எரிய உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது நைட்டு நீங்கள் என்னென்னவெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அது முழுசாக எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அங்கேயே வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அதன் பிறகு நீங்கள் இதை வந்து தேங்காய் ஓட்டில் தான் பண்ணியிருக்கீங்கும் போது அது நமக்கு தேவைப்படாது. அதனால் அதை நம்ம தூக்கி எரிஞ்சிடலாம். இல்லை அகல் விளக்கில் வச்சு பண்ணியிருக்கீங்கும் போது அதை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது டஸ்ட்பினில் அந்த துகள்களை போட்டுட்டு அகல் விளக்கை கழுவி நீங்கள் மற்ற பரிகாரங்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடாது. மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். இதை வந்து நீங்கள் வீட்டுக்கு உள்ளேயும் எரிக்கலாம், வெளியிலையும் எரிக்கலாம். ஆனால் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பண்ணிடணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் குளிச்சுக்கலாம். இப்போது காலையில் தலைக்கு தான் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தலைக்கெல்லாம் குளிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் உடம்புக்கே வந்து குளிச்சுக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை தினமுமே நைட்டு ஒரு சின்ன பேப்பரில் ஒரு கிராம்பு ஒரு கற்பூரம் அப்படிங்கிற மாதிரி வச்சு மடித்து உங்கள் தலகாணிக்கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாகவே தீருங்க. மேலும் பிரச்சனைகள் வராமையும் வந்து இது காக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? தினமும் பண்ணுறது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் இதை செய்யும்போது அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.